இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் சான் செவரினோ நகர் புனித பசிபிகஸ் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த பசிபிகஸ்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். கார்லோ ஆண்டனியோ திவைனி என்னும் இயற்பெயர் கொண்ட இவர் கிபி ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் முதலாம் தேதியன்று சான் செவரினோ என்னும் இடத்தில் பிறந்தார். இவருக்கு மூன்று வயதான போது இவரது பெற்றோர் மரித்து போயினர். சிறு வயதிலிருந்தே இவர் மிகுந்த கஷ்டங்களை அனுபவித்தார். பின்னர் அன்கோனா நகரில் உள்ள பிரான்சிஸ்கன் சபையில் இணைந்தார். மிகுந்த கஷ்டங்களுக்கிடையே படித்த இவர் கிபி ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஜூன் மாதம் நான்காம் தேதியன்று குருத்துவ அருள் பொழிவு பெற்றார். ஆயிரத்தி அறுநூத்தி எண்பதாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வரையான காலத்தில் தமது சபையின் புதிய உறுப்பினர்களுக்கு தத்துவ பாடம் கற்பிக்கும் பேராசிரியராக பணியாற்றினார். இதைத் தொடர்ந்து மறைப்பணியாளராக சுற்றியிருந்த பகுதிகளில் மறைப்பணி புரிந்தார். இவருடைய வாழ்வில் ஆரம்பத்தில் உடல்நல ஆரோக்கியம் நன்றாக இருந்தது. ஆனால் விரைவில் பல கடுமையான நோய்கள் இவரை தாக்கின. இவர் முழுமையாக குருட்டுத்தன்மையடைந்தார். உடல் சக்தி குறைந்து நடக்க முடியாமல் ஆனார். தொடர்ந்து வலியும் வேதனையும் அனுபவித்தார். இந்த துன்பங்களையெல்லாம் அவர் ஒருபோதும் புலம்பாமல் பொறுமையுடனும் மகிழ்ச்சியுடனும் ஏற்றுக்கொண்டார். இவர் துன்பத்திலிருந்தாலும் மக்களுக்கு ஆறுதல் சொல்லும் சக்தி பெற்றிருந்தார். பலர் இவரிடம் வந்து தங்களின் கஷ்டங்களை பகிர்ந்து இவருடைய வார்த்தைகளால் நிம்மதி அடைந்தனர். இவரது ஜெபமும் பொறுமையும் இறைவனிடம் கொண்ட முழு நம்பிக்கையும் பலருக்கு ஆன்மீக வலிமையை அளித்தது. இவ்வாறு அனைத்து துன்பங்களையும் சகித்து கொண்ட இவர் ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி நான்கு அன்று மரணமடைந்தார். அந்த நேரத்தில் இவரது முகத்தில் ஒரு இன்பமான அமைதி காட்சியளித்தது. இவர் வாழ்ந்த இடத்திலேயே மக்கள் உடனடியாக இவரை புனிதராக மதிக்கத் தொடங்கினார்கள்.
புனிதர் பசிபிகஸ் நமக்கு கற்றுத்தரும் பாடம் என்னவென்றால், எந்த அளவிற்கும் துன்பம் வந்தாலும் இறைவனிடம் நம்பிக்கை வைக்க வேண்டும். பொறுமையுடன் வாழும் வாழ்க்கைதான் உண்மையான சாட்சியம். நம் துன்பங்கள் கூட பிறருக்கு ஆறுதல் அளிக்கும் கருவியாகலாம். எனவே நாமும் இவரைப் போல் துன்ப வேளையில் பொறுமையுடன் வாழ்ந்து இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை வைத்தவர்களாய் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.